முன்னாடியெல்லாம் கல்வி அறிவு பெற்றவங்கன்னு சொன்னா எழுத படிக்க தெரிஞ்சா போதும். ஆனா இன்னைக்கு அது பத்தாது. இப்ப கல்வி அறிவுன்னு சொன்னா கண்டிப்பா கம்ப்யூட்டர் தெரிஞ்சுக்கணும்னு தான் சொல்றாங்க. இனி வரக்கூடிய காலத்துல பிசிக்கல் ஸ்கில் அது தவிர டிஜிட்டல் ஸ்கில்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் இன்னைக்கு எதிர்காலம் இன்னும் பிரகாசமாக இருக்கின்றது. அந்த வகையில் இங்க இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகளுக்கு கம்ப்யூட்டர் பயிற்சி கொடுத்து அவங்களுடைய எதிர்காலத்தை இன்னைக்கு ஒளிமயமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார் அண்ணன் மாசு அவர்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன். ஒரு காலத்துல நம்முடைய இளைஞர்களுக்கு தகுதி திறமை கிடையாதுன்னு ஒதுக்கி வச்சாங்க. ஆனா நம்முடைய இளைஞர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, நாங்களும் சாதிச்சு காட்டுவோம் என்பதற்கு சொன்னாங்க. அதை இன்னைக்கு செஞ்சு காட்டிட்டு இருக்கிறாங்க. அதற்கு சாட்சியாகத்தான் இன்னைக்கு இத்தனை மாணவிகள் இளைஞர்கள் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. இன்னைக்கு இத்தனை மாணவிகள் படிச்சிருக்கிறீங்க, இவ்வளவு முன்னேறிக்கிறீங்கன்னா அதற்கு வெளிநாடுல போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, பல உயர் பதவிகள்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, பன்னாட்டு கம்பெனிகளுடைய பொறுப்புகள்ல. அதற்கு மிக மிக முக்கிய காரணம்னா, அடிப்படை காரணம் என்னன்னா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த அந்த இருமொழி கொள்கை என்பதை யாராலும் மறுக்க முடியாது. தமிழ்நாட்டுல தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கு மட்டும்தான் இடம், ஹிந்தி திணிப்புக்கு என்றைக்குமே இடமில்லைன்னு சொன்னவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த நிலைமையை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அப்படி இருமொழி கொள்கை மூலமா முன்னேறின நம்மள இன்னைக்கு ஒரு குரூப் திட்டம் போட்டு ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு மீண்டும் மும்மொழி சட்டத்தை கொண்டு வந்து ஹிந்திய மீண்டும் நம்ம மேல திணிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை திட்டம். இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வந்தப்போ எல்லா மாநிலங்களும் ஏத்துக்குச்சு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் மட்டும் ஏத்துக்க மாட்டேன்ட்டார். ஏன்னா இந்த புதிய கல்விக் கொள்கையில திருப்பி எப்படியாவது இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கணுங்கிற முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க. மீண்டும் சமஸ்கிருத மொழியை தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது திணிக்கணும்னு அந்த புதிய கல்விக் கொள்கையில அந்த அம்சங்கள் இருக்கு. மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கணும்னு புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க சொல்றாங்க. ஒன்றிய அரசு நம்ம கட்டிருக்கக்கூடிய வரி பணத்தை பிரிச்சு நமக்கு கொடுக்கணும். கல்வி நிதியா மட்டும் தமிழ்நாட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்கணும். ஒன்றிய அரசு பிரிச்சு கொடுக்கணும், ஒன்றிய பாஜக அரசு பிரிச்சு கொடுக்கணும். ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் சென்ற வருடத்துல கொடுக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா சொல்லிட்டாங்க, புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, கொடுக்க முடியாது, ஏத்துக்கிட்டா கொடுக்கறோம்னு சொல்லி மிரட்டி பார்த்துச்சு ஒன்றிய அரசு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் சொன்னாங்க என்ன தெரியுமா, நீங்க புதிய கல்விக் கொள்கை மூலமாக மீண்டும் இந்திய திணிக்க பாக்குறீங்க, சமஸ்கிருதத்தை கொண்டு வர பாக்குறீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இல்ல நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் என்னைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நான் புதிய கல்விக் கொள்கையை அனுமதிக்க மாட்டேன், என் தமிழ்நாட்டு மக்கள் மீது அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு சட்ட போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு அரசு.